11,500 ரூபாய் சிப்பு எப்படி 1 கோடி ரூபாய் ஆச்சு, அந்த 1 கோடி ரூபாய் எப்படி 4 கோடி ரூபாய் ஆக போகிறதுன்றது தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். வெல்த் வித் வாசுவை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். போன வாரம் என்னோடய கிளைண்ட் ஒருத்தங்க ரிவ்யூக்கு வந்தாங்க. அவங்க 2011 அவங்களோட ரெண்டு பசங்களோட படிப்புக்கு கல்யாணத்துக்காக 11,500 ரூபாய் சிப்பில் போட்டுன்னு வந்தாங்க. இந்த சிப்புமே 4 வருஷத்துக்கு முன்னாடி கோவிட் டைமில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 24.5 lakhs. அதோட கரண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 crore. So அவங்க பையன் இப்போது ஃபைனல் இயர் காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு. அவங்களோட பொண்ணும் அடுத்த வருஷம் ஸ்காலர்ஷிப்பில் படிக்க போகிறாங்க. எனக்கு இந்த பணம் இன்னொரு 10 வருஷத்துக்கு தேவைப்படாது வாசு, இதை நான் எடுக்காமல் இருந்தேன்னா என்னோடய போர்ட்ஃபோலியோ எவ்வளோ க்ரோ ஆகும்னு கேட்டாங்க. 12% CAGR every 6 years உங்களோட போர்ட்ஃபோலியோ டபுள் ஆகிடும்னு. அந்த கேல்குலேஷனில் இன்னொரு 10 வருஷத்தில் அவங்களோட போர்ட்ஃபோலியோ கிட்டத்தட்ட 4 crores ஆகும்னு சொன்னேன். உங்களுக்கும் இதே மாதிரி கரெக்டான கைடன்ஸோட உங்களோட போர்ட்ஃபோலியோ க்ரோ பண்ணுமா? போர்ட்ஃபோலியோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கரெக்டான அட்வைஸ் கொடுக்குறேன். Stay tuned for more. Here's your life of abundance.